புணர்ச்சி மிகுதல். கண்கேட்டு உண்டுயர்ந்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்கொடி கண்ணே உள. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிலை தன்னோய்க்குத் தானே மருந்து தாம்பில்வான் மெற்றோள் துயிலின் இனிதுகொள் தாமரைக் கண்ணான் உலகு நீக்கின் துருவும் குறுகுங்கால் தன்னெனும் தீயாண்டு பெற்றாள் இவள் வேட்ட பொழுதின் அவையவை போலுமே கோட்டார் கதுப்பினாள் கொள் உறுதோறு உயிர் தளிர்ப்பத் தீண்டலாள் பேதைக்கு அமிழ்தின் இயன்றதோள் தம்மில் இருந்து தமது வார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயற்கு வீழும் இருவருக்கு இனிதே வழியிடை போலப்படா முயற்கு ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன் அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு நலம் புனைந்துரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம்பேழ்பவள் மலர்காணின் மெய்யா தீநெஞ்சே இவள் தன் மலர் காணும் பூவொக்கும் என்று முனி முறிமேனி முத்தம் ஒருவள் விரிநாற்றாம் வேழும் தன் வேய்ந்தோளவர்க்கு காண் குவளை கவிழ்ந்து நிழல் நோக்கும் மாநிலை கண்ணோவேம் என்று அனிச்சப்பூ கால்களை யாழ் வைத்தாள் நுகர்ப்பிற்கு இல்ல படாபறை. மதினும் மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன் அருவாய் நிறந்த அவிர்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து மாதர் முகம் போல் ஒளிவிட வில்லை வல்லையேல் காதலை வாழி மதி. மலரன்ன கண்ணால் முகமெய்தியாயின் பலர் காண தோன்றல் மதி. அனிச்சம் மனத்தின் பூவியும் மாதர் அடிக்கு நெஞ்சிற் பழம் பாதச் சிறப்புரைத்தல். பாலொடு தேன்கலந்தற்றே பனிமொழி வாலெயிறு ஊறிய நீர் உடம்பொடு உயிரிடை என்ன மற்றென்ன மடந்தையொடு எம் இடை நட்பு கருமணியிற் காவாய் நீ போதாயாம் வேலும் திருநுதற்கு இல்லை இடம் வாழ்தல் உயிர் கண்ணல் ஆயிலை சாதல் அதற்கண்ணல் நீங்கும் இடத்து உள்ளுவன் மறையான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணால் குணம் கண்ணுள்ளின் போகார் இமையின் பருகுவரா என்னுண்ணியர் எம் காதலவர் கண்ணுள்ளர் காதலவராக கண்ணும் எழுதேம் கரப்பாக்கு அறிந்து நெஞ்சத்தார் காதலவராக வேய்ந்தூட்டல் அஞ்சுவது வேவா கலித்து இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வோர் உவந்துவர் துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துரைவர் ஏதிலர் என்னும் இவ்வோர் நாணுத்துற உரைத்தல். காமம் புலந்து வருதினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வழி நோனா உடம்பு உயிரும் மடலேனும் நாணினை நீக்கி நிறுத்து நானொடு நல்லாமை பண்புடையேன் உடையான் காமுற்றார் ஏறும் மடல் காமக் கடும்புயல் கன உய்க்கும் நாணுடு கல்லாமை என்னும் புணை தொடலை குறுந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் உயிர் துயிர் துயர் மடலூர்தல் யாமத்து உள்ளுவேன் மன்மர மடல் உள்ளா பேதைக்கென் கண்ணு மடலன்ன காமம் உழந்தும் மடலேறா பெண்ணின் பெருந்தக்கதில் நிறையறியார் மண்ணளியர் என்னாது காமம் அறையிறந்து மன்று விடும் அறிகிலார் இல்லாரும் என்ன என் காமம் அருகின் மருகும் அரண்டு யாம் கண்ணின் காணனகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம்படா ஆறு அலரறி ஊறுத்தல் அலரெழ ஆறுயிர் நீக்கும் அதனை பலரறியார் பாக்கியத்தால் பலரென்ன கண்ணால் அருமை அறியாது அலரவர்க்கு இந்த இவ்வூறு பெறா உறா அதோ ஊரறிந்த கௌவை அதனை பொறா பெறாது பெற்றன்ன நீத்து கவ்வையால் கவ்விது காமம் அதுவென்றேல் கவ்வென்னும் தன்மை இழந்து களித்துறும் கண்ணுண்டல் வேற்றற்றால் காமம் வெளிப்படுந்தோறும் இனிது கண்டது மன்னும் ஒரு நாளற மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று ஊரவர் கொவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய் மெய்யால் எரி துப்பேம் என்றற்றால் கொவ்வையால் காமம் துப்பேம் எனில் பலர்நாண் ஓல்வதோ அஞ்சலோம்பு என்றார் பலர்ஞான நீத்தக்கடை தாம் வேண்டின் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கொவ்வை எடுக்கும் இவ்வூர் களவியல் முற்றிட்டு கற்பியல் செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்று என்பல் மரபு வாழ்வாருக்குறை. என் கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு அறிந்தரோ தோற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவரோ அடுத்துண்மை யானு அளித்தஞ்சல் ஏற்றுவர் நீட்பின் தெளித்த சொல் நேரறியார்க்கு உண்டோதடு தவறு ஓம்பின் அமைந்தார் பிற ஓம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயினும் அரிதவர் நல்குவர் என்னும் நகை.